இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூவி கிட்டத்தட்ட இருபது ரிலீஸ் ஆகுது ஆமாம் இருபத்தஞ்சி வருஷம் கிட்ட நெருங்குது உங்களுக்கு அந்த நேரத்தில் விஜய் சூர்யா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸே இருந்திருக்கும் ஆமாம் பயங்கர டிஃப்ரென்ஸ் தானே ஆமாம் அது எப்படி ஒரே பேட்சில் உங்களை சேர்த்தாங்க தெரியும் தெரியாது அவங்களே மாட்டிக்கிறாங்க என்கிட்ட நான் என்ன பண்ணுறது எப்படி அது எப்படி நடந்துச்சு சார் அது வந்து என்ன பண்ணுறது அந்த நேரத்தில் விவேக் நான் மூணு பேர் தான் காமெடி ஆச்சு அவங்களோட காமெடி தான் பண்ணுவாங்க எந்த சென்டிமெண்ட் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸில் சென்டிமெண்ட் யாரும் பண்ண முடியாது அவங்களால வடிவேலாட்டு விவேகான பாலச்சந்திரன் சொன்னார் அதுதான் சாமியில் நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னு அவர் சொன்னார் ரமேஷ் கண்ணா வடிவேலு விவேக் காமெடி பண்ணுவாங்க ஆனால் சென்டிமெண்ட் உன்னால் மட்டும் தான் பண்ண முடியும் அது நீ தான் பண்ணல அதுமாரி படைப்பா லெட்டர் கொடுக்குற சின்னு இருக்கு இல்லையா ஆமாம் நான் அதை காமெடியாக தான் முடிச்சிருப்பேன் ட்ராக் நான் சொன்ன ட்ராக் தான் இப்போ ரஜினி சார் தான் சொன்னார் ரமேஷ் கண்ணா நீங்கள் காமெடி பண்ணுறது மட்டும் இல்லை சென்டிமெண்ட்டு உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட்டான்தான் அந்த லெட்டர் கீழ்ச்சி போகிற சீன் பண்ணாங்க ரஜினி சார் சொன்ன சீன் தான் ஆ கீழ்ச்சி போகிற மாதிரி சென்டிமெண்ட்டாக முடித்தார் அதனால் அந்த சென்டிமெண்ட்டும் ஒர்க் அவுட்லாதனால நம்மளுக்கு கேரக்டர் செலக்ட் பண்ணா சரிதான் மேடம் தான் கூப்பிட்டு செலக்ட் பண்ணேன் சரிதா தான் அதுக்கெல்லாம் இன்சார்ஜ் எக்ஸிகூட்டிவ் இபி மாதிரி ஒர்க் பண்ணாங்க அப்பச்சன்தான் ப்ரொடியூசரு அப்போ அவங்க தான் சொல்லி நான் சொல்லம்மா காமெடியாகம்மா காமெடி இல்லைங்க சென்டிமெண்ட்டு இருக்குது சார் படத்துல அப்படின்னு சொல்லி அவங்க தான் சேர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மூவி அதோடய டோட்டல் செட்டப்பும் எப்படி உருவாச்சுது அன்றைக்கி எப்படி இருந்துச்சு ஆர்டிஸ்ட் மேக்கிங்கு நீங்கள் அந் அந்த பீரியடுக்கு போகணுன்னா எப்படி சொல்லுவீங்க சார் ப்ளீஸ் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் மூவி எப்படி உருவாச்சுது ஃப்ரெண்ட்ஸும் எப்படி படம் மலையாளத்தில் பெரிய ஹிட்டு சித்திக் சார் தமிழ் டைரெக்ட் பண்ண ஆசைப்பட்டாங்க அப்பச்சன் ப்ரொடியூசரு சரிதா வந்து இபி எல்லாம் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸும் விஜய் போட்டாங்க சூர்யா போட்டாங்க அவங்க அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி லைலா காலேஜ் ஒன்றா படித்தவங்க அதனால் அவங்களை போட்டாங்க காமெடியுமே என்ன போட்டாங்க அவ்வளோதான் மேட்டர் வேறு என்ன ரெண்டு பேரும் எங்கேயும் ஆமாம் எப்படி ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆனாங்க ஏன்னா அவங்கள்ட்ட ஒன்றா படிச்சவங்க லைலாவில் அதனால் அவங்க ரெண்டு பேர் போட்டாங்க ரெண்டு பேர் ஆல்ரெடி நெருக்கு நேரு படம் வேறு பண்ணாங்க ஃபஸ்ட்டு அதுக்கு அடுத்த படம் தான் ஏற்று அதனால் அது இயற்கை தானே அதில் ஒன்றும் பெரிய அப்படியே திங்க் பண்ணி சேர்க்குறதெல்லாம் கிடையாது படம் ஃப்ரெண்ட்ஸ் படம் அந்த கேரக்டர் யார் பண்ணுவாங்க இங்கே யார் சூட்டபிள் விஜய்க்கு ஃப்ரெண்டு யார் சூர்யா ஓகே அவ்வளோதான் காமெடி யார் வடிவில் விவேக் பண்ண வடிவில் வந்து அந்த கேரக்டர் பண்ணுறான் விவேக் பண்ண முடியாது அதனால என்ன திங்க் போட்டேன் அவ்வளோதான் மேட்ரு வேறு ஒன்று இது ஒன்று இதுக்குன்னு உருவாக்கி கிடையாது ஒரு மலையாளத்தில் வந்த மூவி அதே மாதிரி இங்கே காமெடி ட்ராக் பண்ணுறதுல எவ்வளோ சிரமமாக இருந்துச்சு அந்த ஆர்டிஸ்டுடைய ரியாக்ஷன் அதெல்லாம் கஷ்டம் அது எப்படி காமெடி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா யோசிச்சு பாருங்க அது ஜெகதின்னு ஒரு பெரிய டைரக்டர் காமெடியுன்னு பண்ணியிருப்பாரு எங்கள் கேரக்டர் சீனிவாசன் பெரிய ரைட்டர் டைரக்டர் ஹீரோ அவர் பண்ணியிருப்பார் அப்போ ஜெயராம் முகேஷ் எப்படி இருந்து அந்த காம்பினேஷன் பாருங்கள் அதே காம்பினேஷனுக்கு ஒர்க் அவுட் ஆகுனா சித்திகி சாரால் தான் முடியும் அவர் தான் அதை பண்ணார் அதில் அப்படின்னு அப்படிலாம் ஒன்று கடிகாரம் போது முடிச்சுருவாங்க ஸ்பாட்டில் அதை மறுபடியும் மறுபடியும் சேர்த்தோம் அப்படித்தானே வழிய நடிப்பில் ரீட்டேக்கெல்லாம் சூரிய அப்படி சொல்லணுமா அவங்க பர்ஃபெக்டாக நடிச்சிட்டு போயிடுவாங்க வடிவேல சொல்லணுமா அவன் எல்லாத்தையும் ஸ்கோர் பட்டு போயிடுவான் அதனால் அதெல்லாம் எங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது இந்த கடிகாரம் உடையிறது அப்போ சிரிச்சிருவாங்க பாட்டில் அப்போ மட்டும் ரெண்டு மணி தூரம் ஷார்ட் எடுத்துகிட்டு போயிடுறாச்சான் அதில் அந்த ஒரு பாட்டில்ஸ்லாம் உடையும் வடிவேலை வலுக்கி போயிட்டு ஒரு டம்முக்குள்ள விழுந்து எந்திக்கும் கரு கறிக்கட்டை மாதிரி எந்திரிப்பார் அப்போது விஜய்லாம் சிரிச்சிட்டே இருப்பார்ல அது உண்மையாகவே அப்படியில் ஸ்மௌரா அந்த படத்தில் மலையாள படம் நீங்கள் பாருங்கள் அப்போ தான் தெரியும் அதில் சீனிவாசன் சிரிப்பார் அப்படின்னு என் கேரக்டர் அதில் சிரிக்கும் இதில் ஹீரோ விஜய் பண்ணார் அவ்வளோதான் சிரிச்சுக்கிட்டே அது வந்து படத்துலேயே இருக்குது அதெல்லாம் அதில் ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரேம் டிசைடட் பை டேரக்டர் சித்திக் நீங்கள் ஒன்றும் யாரும் சொந்த க இதெல்லாம் கிடையவே கிடையாது எல்லாம் அவர் சொல்கிறதான் பர்ஃபெக்டாக அது அந்த படத்தில் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த சேன் அப்படியே இருக்கும் மலையாளத்தில் இருக்கும் அப்படியே அதில் வந்து சீனிவாசன் கேட்டு சிரிக்கும் இதில் விஜய் கேட்டு சிரிக்குது அவ்வளோதான் வித்தியாசம் ஏன் அப்படி மாற்றினாங்க அந்த அந்த இல்லை அது அந்த இடத்துல விஜய் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாரு டைரக்டர் அதனால் விஜய் பண்ண வச்சாங்க வேற ஒன்று வேற எந்த ஆர்டிஸ்ட் அங்கே பண்ணதில் இங்கே மேட்ச் இப்போ ராதாரவி இருந்து எல்லோரும் இருந்தாங்க எந்த மேட்சிங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது சார் ஒரு பக்காவாக இருந்துச்சு அதில் ஜனார்த்தன் ஆர்டிஸ்ட் பண்ண தான் ரவி பண்ணார் அதான் எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு ஒன்று கூட மிஸ் ஆகல எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு யார் ஒன்றுங்க ஒன்றும் கம்மி ஒன்று கொன்றும் ஜாஸ்தி கிடையாது எல்லாம் பெர்ஃபெக்டாக எல்லாம் படம் ஓடுமா சார்லி சார் சார்லி அற்புதமாக பண்ணார்ல ஆ அப்புறம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாரு அந்த கேரக்டரைவர் அடிப்பட்டு இது வைஃபா மறந்துடுவார் இல்லை உங்களுக்கு எப்படி சார் இருக்குது அந்த அந்த ஞாபகத்தை ஒரு இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப பார்க்குறதுக்கு அந்த மாதிரியான சந்தோஷமா இருக்குது இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறாங்களே அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை மற்றவங்களாம் மறந்துடுவாங்க அது பார்க்குற அளவுக்கு அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது கிரீன் காமெடி ஆகிடுச்சு இல்லை அது ஒரு பெரிய சந்தோஷம் தானே இல்லை தான் ஒரு பெரிய ஆச்சு ஆமாம் அந்த காலத்தில் காதலிக்கு நேரம் இல்லை ஊட்டிய அந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்க திலானம்மா நம்மள எத்தனை பார்க்கலாம் அது மாதிரி எத்தனை திறமைன்னா பார்க்கக்கூடிய படம் இப்போது ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ திறமைன்னா பார்க்கலாம் சலிக்காது இப்போ அந்த படம்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு கெட் டுகெதர் அவார்ட் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருந்துச்சா சார் ஃப்ரெண்ட்ஸு ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எதுவும் இல்லை கெட் டுகெதர் அப்படி இருந்தால் மாதிரி கொஞ்சம் ஞாபகம் பெருசாக அப்போல்லாம் இந்த மாதிரி கெட் டுகெதரு அந்த பழக்கமே இல்லையே அப்போல்லாம் எழுப்ப போகுதா ஆமாம் அது ஹண்ட்ரட் படம் ஹண்ட்ரட் டேஸ் போகுது இல்லை அப்புறம் தான் அதை பற்றி பேசுவோம் நாங்கள் புரியுதுங்களா படம் ஓட ஆரம்பிச்சப்பறம் இப்போ வந்து ஒரு ஹிட் ஆச்சினவுன்னு அது ஒரு ஒரு கொண்டாடிக்கிறாங்க ஏன்னால் அதுக்கப்புறம் படங்கள் போகாமல் போயிருமோனு பயத்தில் அப்போல்லாம் அது பாட்டுக்கு ஹண்ட்ரட் டேஸ் ஓடி கிடக்கும் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி டேஸ் இதெல்லாம் ஆறு மாசம் எப்படி சார் பாசிபிளாக இருந்துச்சு அப்போவும் நிறைய படங்கள் வந்துச்சு இந்த பார்த்தாங்க மக்கள் பார்த்தாங்க அப்போ விஜய் எப்படி சார் விஜய் ஏஜ்ல இருந்தே பார்த்துருக்கீங்க அது இருபத்தஞ்சு வயசுல அவர் அந்த ஒரு படம் தானே அதுக்கு ப்ரோ பண்ணிருக்கீங்களா சார் விஜய் ஒரே படம் தான் ஒரு ரெண்டு தவிர வேறு வேற எந்த படம் எப்படி அவருடைய எப்படி இருந்துச்சு அது தொடர்ந்து சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கா அவங்களுக்கு நல்லது என் பையன் கல்யாணத்துலாம் வந்தார் பெரிய பையன் கல்யாணத்துலாம் வந்தார் அடிக்கடி சந்திப்பானாங்க எங்கெல்லாம் ஷூட்டிங்கில் இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுவோம் அது நல்லா எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவர் நமக்கு அவர்கிட்ட பொலிட்டிக்கல் என்ட்ரி எல்லாம் நீங்கள் அது நல்ல விஷயம் கண்டிப்பாக பொலிட்டிக்கல் என்ட்ரி வரணும் அவர் ஏங்க இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு ஒருத்தர் வராருன்னா எதுக்கு வராரு அதிகமாக சம்பாதின எண்ணத்தில் வரல நாம் மக்களுக்கு எதா செய்யணும் அப்படின்னு நல்ல தான் வராரு சப்போஸ் பொலிட்டிக்கல் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா சினிமா ஃபெயில் ஆகிடும்ல அது ரிஸ்க்கு தானே அது ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு மக்களுக்கு எதாவது பண்ணணும் நல்ல எண்ணத்தில் வரா வரட்டும் எதா பண்ணட்டும் எப்பவுமே இளம் ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கணும் அரசியல் ஆகட்டும் சினிமாவில் ஆகட்டும் எல்லாம் அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லைன்னா பழைய மாடல் ஆகிடும் எல்லாமே ஆனால் இங்கே பாவம் சொல்கிற அளவுக்கு நிறைய பேர் நிறைய அழுத்தம் இருக்குது விஜய்க்கு அதை ஃபேஸ் பண்ணுவாரா விஜய்க்கு அவ்வளோ கேப்பபிலிட்டி இருக்கா பொலிட்டிக்கல் அழுத்தத்தை நடிப்பு நடிக்க வரும்போது அப்படின்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு நடிக்கும் போலாம் இவர் நடிப்பாரா அப்படி தான் சொன்னாங்க இப்போ எப்படி இருக்கா இப்போ எங்கள் ஸ்கோர் பண்ணுறாரு நடிப்பிறேன் இப்போ டான்ஸை ஸ்கோர் பண்ணுறாருல சென்டிமெண்ட்டில் ஸ்கோர் பண்ணுறாருல்ல அதெல்லாம் வந்துருங்க தானா அந்த இடத்துக்கு போனா தானா வந்துரும் கேள்வியே கிடையாது இல்ல நடிப்பும் அரசியலும் ஒண்ணும் நடிப்பு வேற அரசியல் வேற அரசியல் வந்து நிறைய விஷயங்கள் நீ தேக்கி வச்சுக்கணும் மெண்டல நடிப்புக்கு அந்த கதையை பட்டு திங்க் பண்ணா போறோம் இன்சைட் ஹோம்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம் ஆமா ஆனா ஒரு அரசியல்வாதி என்ன அப்படி இல்ல மக்கள்கிட்ட போய்க்கிட்டே இருக்கணும் போயிட்டே இருக்கணும் எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும் சும்மாலாம் போக முடியாது அரசியலுக்கு எல்லா மேட்டரும் தெரியும் ஆமா அப்படியே சரித்திரம் தெரியல விஜய்க்கு தெரிஞ்சது மாதிரி தெரியுது தெரியாமல் ஒருத்தர் ஒரு விஷயத்தில் இறங்குறங்கள யோசிக்க மாட்டாரா விளையாட்டாக இறங்குறாரு எல்லாம் தெரிஞ்சே இறங்குவார் தெரியாமல் இறங்க மாட்டார் தான் இறங்குறாரு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்களா கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக தெரியும் எனக்கு உங்களுக்கு இன்சைட்லேருந்து எதோ தகவல் வந்துருக்கு அப்படிலாம் கிடையாது விஜய் பற்றி எனக்கு தெரியும் எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்கிறார் தப்பாக செய்யவே மாட்டார் எதாக இருந்தாலும் பர்ஃபெக்ட் மேன் அவர் அந்த விஷயத்தில் நடிப்பு ஆகட்டும் சினிமா ஆகட்டும் ஷூட்டிங் ஆகட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்டார் டான்ஸ் ஆகட்டும் ஃபைட் அவ்வளோ ஃபைட்டில் அவ்வளோ அவ்வளோ ஃபைட் பண்ண முடியுமா எப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் வளர்ந்தார் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவார் அரசியலை கற்றுக்குவார் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது கமல் சார் இல்லையா பாராளுமன்றத்தில் பேசிட்டார்ல அப்புறம் எப்படி வந்தார் தே வில் ப்ராக்டிஸ் தே வில் எக்யூப்மெண்ட் தான் அவங்கள அவங்க மேம்படுத்திக்குவாங்களோ இப்போ கமல் சார் அரசியலுக்கு வந்தார் ஒரு தேர்தலில் நின்னார் பெரிய ஸ்கோப்லாம் இல்லை ஒரு கட்சியோடு சேர்ந்தார் அப்படி போயிட்டாங்க அதே மாதிரி தான் விஜயம் இருப்பாரா அப்படிலாம் கிடையாது அவர் தான் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு இல்லை இவரும் கமலும் தனியாக கட்சி தான் ஆனா கமல் மாதிரி தான் விஜயம் இருப்பாரா அப்படி சொல்ல முடியாது அவரோட விட கூட வரலாம் அதான் அப்ப என்ன டிஃப்ரென்சியேஷன் பார்க்குறீங்க கமலுக்கும் விஜய்க்கு என்ன டிஃப்ரென்சியே கமலுக்கும் உலக அறிவு எல்லாம் தெரியும் இருக்காமா விஜய்க்கு எல்லாம் தெரியும் கமலால சக்ஸஸ் பண்ண முடியலையே ஏன் பண்ண முடியல பண்ணிட்டு பண்ணிட்டு தான் எம்பியாக இருக்கேன் சார் ஒரு ராஜ்யசபா ஆமாம் தன் கட்சியில் ஒரு ஆறு எம்எல்ஏ வச்சு ராஜ்யசபா வாங்குறது ஒன்று ஆமா தன் கட்சியில் எம்எல்ஏ இல்லாம ஒரு திமுக கூட்டணியில் வாங்குறது இன்னொன்று ஆமா ஆனா விஜய்யும் அப்படி தான் இருப்பாரோ அதை விடவும் சொல்ல முடியாதுங்க யாருடைய அரசியல் பணம் எப்படி நம்ம தீர்மானிக்க முடியுமா இல்ல மக்கள் தீர்மானிப்பாங்க நீங்க ஒரு ஒரு டேரக்டர் நடிகர் தாண்டி மக்களையும் ஊடகத்தையும் கவனிச்சுட்டு இருக்கீங்க அந்த அந்த இதுல நீங்க சொல்லுங்க கமலும் விஜய்யும் ஒன்றா ஒரே மாதிரி இருப்பாங்களா இல்ல விஜய் அதோட நிறைய நல்லா வருவார் விஜய் அது அது என்ன ரீசன் சார் நீங்க அது கட்சியை ஆரம்பிங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அதனால இளைஞர்கள் ஒரு பக்கம் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க இளைஞர்கள் அத்தனை பேரும் எங்கே போனாலும் விஜய் தான் எல்லோரும் ஓட்ட சொல்கிறாங்க புரியுதுங்களா அதனால் அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்குது இங்கே வந்து திராவிட அரசியல் தெரிஞ்சவங்க கலைஞர் அபிமானியார் இவங்க கலைஞரே சொல்லுவார் கூட்டம்லாம் ஓட்டாக மாறாதுன்னு அப்போ நீங்கள் விஜய்க்கு வரக்கூடிய அந்த கூட்டம் ஓட்டாக மாறிடும் அப்படின்லாம் எப்படி தச்சு பண்ணுறது எல்லா கூட்டமும் ஓட்டாக மாறாதான் ஆனால் கூட்டங்கள் சிலதெல்லாம் ஓட்டாக மாறும் இல்லையா அது இருக்குல்ல எல்லா கூட்டமும் நீ வர ஓட்டோம் இப்போ வந்தவங்க அது பேரும் ஓட்டு சொல்ல கிடையாது அதில் ஒரு பெர்சன்டேஜ் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அது யூத்து கன்ஃபார்மாக விஜய்க்கு நிறைய ஓட்டு போடுவோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவாங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களே ரொம்ப கான்ஃபிட் எலெக்ஷன் வரும்போது அவர் நிற்க போகிறாரு நின்னப்போகிற அவருடைய ஓட்டுல ஓட்டலு என்ன சொல்லுவீங்க பெர்சன்டேஜ் பாருங்க தெரியும் ஒரு நடிகர் ஒரு இரநூறு கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு சினிமா துறையிலேருந்து பெருசாக யாரும் அவர் பக்கம் போகவே இல்லையே சார் சினிமா துறையில் எதுக்கு போனோம் நாங்கள்லாம் போனால் என்னத்துக்கு போய் என்ன பண்ண போகிறோம் போய் தான் அவருக்கு வரமொழி சினிமாவில் போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல சினிமாவிலேருந்து என்ன போகணும் சொல்லுங்கள் அவருக்கு போய் என்ன பண்ண போகிறோம் கமல் ஆரம்பிச்சார் சினிமாலருந்து யாராக போனாங்களா அவங்க கூட ஸ்ரீபிரியா நடிகை ஸ்ரீபிரியா அதெல்லாம் சும்மா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அவ்வளோதான் அரசியல் இறங்குனாங்களா அவங்களாம் அப்புறம் அதெல்லாம் அரசியல் இறங்கணுன்னா அது வேற அது நடிகர்களை போய் நம்ம போய் இறங்கணுன்னு அவசியம் கிடையாது அதனால்தான் அவர் பெரிய ஆளாக முடிந்தும் கிடையாது நாங்கள் போய் அவர் பெரிய ஆளாக வேறா மக்கள் இருக்கிறாங்க அவருக்கு ஆதரவு தெரிஞ்சது மக்கள் ஆதரவு தெரிஞ்சால் போதும் நீங்கள் செய்தியெல்லாம் பார்ப்பீங்களா சார் அரசியல் செய்தியெல்லாம் பார்ப்பீங்க எப்போ அது பார்ப்பேன் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது நம்ம சினிமா செய்தி பார்க்க நேரம் இல்லை அரசியல் படங்கள்லாம் பிஸியாக இருக்கிறாங்க அரசியல் படங்கள்லாம் கேட்குறீங்க அப்போ அரசியல் தெரியாமலையா சார் பண்ணுவீங்க அரசியல் தெரியும்ப்பா அது அதையே நான் ஃபுல் ஃபில்ஜாக இறங்குறது கிடையாது நான் ரொம்ப பிஸி நான் இன்னும் காலையில் இருந்து இது நீங்கள் அஞ்சாவது பேட்டி வந்துட்டு நான் அப்ப பார்த்து எப்படி இருக்கேன் என் நிலைமை சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சார் இன்னைக்கு நிறைய மூவிஸ்லாம் வருது பட் இப்போ பழைய படங்கள் திரும்ப திரும்ப வந்துட்டு அது எதனால நினைக்கிறேன் இப்போ வர்ற படங்கள் வந்து ஒரு வயலன்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு ஆக்ஷனு பிளட் துப்பா அப்படி ஆயிடுச்சு அப்போ ஜனங்களுக்கு ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கறதுக்கு சிரிக்கிறதுக்கு பொழுதுபோக்குறது கவலைகளை மறக்கிறதுக்கான படமாக இல்லை போனால் டென்ஷனாக தான் படம் பார்க்கணும் அதனால தான் இந்த படம்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரிலீஸ் ஆகுது காரணம் இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் ஏன் ரிலீஸ் ஆகுது ஏன்னா படக்கத்தில் காமெடி சென்டிமெண்ட்டு தன் லைஃப்பை ச சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நம்ம படம் பார்க்குறோம் டக்குன்னு ஒரு மேட்ரு நம்ம டச் பண்ணோம் இல்லை நம்ம லைஃப்பில் அது நடந்திருக்கோம் அப்போ அது நம்ம பிடிக்கும் அந்த படம் வாழ்க்கையில் நடந்த நிறைய சம்பவங்கள் தான் கதையாக்குறாங்க இல்லையா அப்போ அந்த மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க அதனால விஷயம் இப்போ ஒரே ஆக்ஷனானதுனால படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்புறம் டிக்கெட்டு வேலை வேறே ஏற்றிட்டாங்க இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து போகிற இன்ட்ரெஸ்ட் இல்லை இன்னும் ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்தா ஒரு அஞ்சு பேர் படம் இரநூத்தம்பது ரூபா இப்போ அஞ்சு பேர் போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ஆயிடுச்சு எங்கே போகிறது அதெல்லாம் இருக்குல்ல அப்போ பெரிய படமாக பார்க்கலாம் மீதி நம்ம டிவியில் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாங்க ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஓடிடிலும் நல்லா இருந்தால்தான் பார்க்குறாங்க இல்லைனா தள்ளி தள்ளி பார்த்து போயிடுறாங்க அப்போ படங்கள் போய் ரீச் ஆகாதில்ல இப்போது பேன் இந்தியா அப்படிங்கிற ஒரு தண்டனை வந்துட்டுருக்கு அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அதர் லாங்குவேஜ் மூவிலாம் நிறைய தமிழில் எல்லாராலையும் தேட்டரில் போய் பார்க்கப்படுது ஆமாம் அதர் லாங்குவேஜ் மூவி காந்தாரா சொல்றீங்க காந்தாராவாக இருக்கட்டும் மஞ்சுமல் பாய்ஸாக இருக்கட்டும் இல்லைன்னா தெருங்கு அப்படியே ரீமேக் பண்ணக்கூடிய மூவிஸாக இருக்கட்டும் அதெல்லாம் பயங்கர வேல்யூவாக தமிழ்நாட்டில் இருக்குது சார் காரணம் என்ன அதுதான் பேன் இண்டியா மூவி எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கு ஒரு இரநூறுவா கொடுத்தா பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு வரான்ல ஏன் தமிழ்நாட்டில் அப்படி உருவாக்க முடியும் தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி பிரம்மாண்டமான படங்கள் எழுது நான் விரும்பலை ஆக்சுவலாக அதான் உண்மை இப்போ நீங்கள் போயிட்டு ரஜினி சார் போட்டு நம்ம எல்லோரும் போட்டால் அப்போ ரஜினி சார் எதுக்கு இல்லை பேன் இண்டியா மூவி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அந்த அப்புறம் நம்ம கல்ச்சர் அந்த கல்ச்சர் கிடையாது அந்த மாதிரி வயலின்ட்டு வெட்டு குத்து அப்படி கல்ச்சர் நம்ம கல்ச்சரே கிடையாது நம்மள்தல்லாம் சென்டிமெண்ட்டு ஃபேமிலி சந்தோஷம் காமெடி அப்படி போனோம்னால் அந்த மாதிரி பெரிய லெவல் நாங்கள் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போகுது வேறு ஒன்று எடுக்கலாம் எடுத்து என்ன பிரிவானது தேவையில்லை எங்களுக்கு அது இல்லாமல் எங்களுக்கு வசூல் ஆகுது இல்லை நாங்கள் எதுக்கு போய் அவ்வளோ செலவு பண்ணி வெட்டு குத்துன்னு போகணும் அது இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகுது நல்லா போகுதுல்ல அப்புறம் இதான் இதுக்குள்ள ஆமாம் ஆமாம் பேன் இண்டியா ஆமாம் அதான் உண்மை செலவு பண்ணுன்னா எதுக்கு எங்கள் படத்துக்கு யாரும் வரலப்பா அதனால செலவு பண்ணலான் எங்கள் படத்தான் வராங்களே டூரிஸ்ட் ஹோம் நல்லா போச்சு இல்லையா குடும்பஸ்தன் போச்சு இல்லையா எத்திரி படம் நல்லா போச்சு ரப்பர் பந்து போச்சு இல்லையா எப்படி போச்சு வெறும் கதைக்காக தான் போச்சு அதில் என்னென்னா பெரிய பேன் இண்டியாவது இல்லை நல்ல படங்கள் தமிழரசில் வரவே இருப்பாங்க நல்ல படங்கள் கொடுக்கணும் அது மட்டும் தான் அவங்க கிழமை